கர்ப்பத்தை தானே சந்தேகப்பட யாரு தான் ஒத்துப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அஞ்சலி அப்படி ஒத்துப்பாங்களா? அஞ்சலி எப்படியாப்பட்ட பெண்மணிங்க. அஞ்சலி வந்து தான் குழந்தை ரெண்டு குழந்தை சுமந்துன்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட அஞ்சலியை இலக்கியா போய் சந்தேகப்படுறாங்க, இது நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். என்ன எல்லாரும் செருப்பை கழுத்தின்னு அடிக்க வருவீங்க? நல்லாவே புரியுது, இந்த அஞ்சலி பண்றது எல்லாமே போர் டுவெண்ட்டி தனம், பக்கா முள்ள மாதிரி தனம், முடிச்சு வைக்கத்தனம், வயிற்றுல குழந்தையும் இல்லை ஒரு புழுவும் இல்லைன்னு சொல்லிட்டு என்னங்க பண்றது? டைரக்டர் அந்த மாதிரி தான் கூட்டின்னு போறாரு, அந்த மாதிரி இங்கே போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் அவளோட எல்லா குற்றத்தையும் எல்லா பண்ண வித்த விளையாட்டுகளையும் எல்லாத்தையும் நிரூபிக்கணும் கார்த்திகிட்ட. அதுக்கு இதுதான் ஒரே வழி. எதுக்கு எடுத்தாலும் ஆச்சு பூச்சின்னா சரி இதுதான் சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒன்று டேய் உண்மையாக சொல்லு இடத்தையா இல்லையான்னு சொல்லிட்டோம், உன் மேலே சத்தியமாக எடுக்கலடா, டேய் நீ தானே சாப்பிட்ட, உன் மேலே சத்தியமாக சாப்பிடலடா, டேய் நீ அன்னைக்கு இதை தானே சொன்ன, உன் மேலே சத்தியமாக சொல்லடா, டேய் நீ அங்கே போன தானே உன் மேலே சத்தியமாக போலடா, அடா போடாமாம்மா, எது கேட்டாலும் சரிங்க உன் மேலே சத்தியம் சத்தியம் சத்தியன்ற மாதிரி வயிற்றுல அடிச்சு சத்தியம் சத்தியம் சத்தியம்னு குழந்தை மேலே சத்தியம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால கார்த்தி வேற வழி இல்லாமல் நம்பி தான் ஆகணும். தான் குழந்தை மேலே சத்தியம் அடிச்சு சொல்றான்னா அவ உத்தமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கான். ஆனால் குழந்தையே இல்லாத குழந்தைக்கு வெறும் வயிற்றுல அந்த தொப்பி மேலே அடிச்சானா அடிக்கல சொல்லுங்க பார்க்கலாம், வெறும் தொப்பை மேலே அடிச்சு அடிச்சு சத்தியம் வச்சுன்னு இருக்கா. இந்த விஷயம் கார்த்திக் தெரிய வந்துச்சுன்னா கார்த்தி எப்படி ஃபீல் பண்ணுவான் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் அந்த இடத்துல இருந்து உங்கள் தான் மனைவி உங்களை ஏமாற்றி உங்ககிட்ட உங்கள் சொத்துக்காக தான் உங்ககிட்ட பழகின்னு இருக்காங்க, உங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு தான் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆணவத்தோடையும் ஒரு அக்கிரம புத்தியோடையும் பழகிருக்கிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அந்த செகண்ட் உங்களை மைண்ட் செட் எப்படி இருக்கு, நீங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க இந்த இடத்துல அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அஞ்சலி இருக்கால, அவர் வந்து சூதானமாக கொஞ்சம் அப்படியே அந்த தேங்காய் தண்ணியை கீழே போட்டா, அது எல்லாரும் நீங்கள் கவனி நோட் பண்ணிப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவள் இளநீரை கேட்டு போட்டபோது நல்லா பொல்லுன்னு அதுலேருந்து தண்ணியெல்லாம் அப்படியே தெரிச்சு அவளுக்கு ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு, அதனால அவள் குடிக்காமல் அப்படியே கீழே போட்டுறா. ஃபுல்லாகவே குடிக்கவே இல்லை, குடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. மயக்கம் போடுற மாதிரி ஒரு ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணுறா. இந்த ட்ராமா வச்சு நாம இது மூலியமா இவங்க நம்மளை என்ன பண்ண வராங்க, நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு வேளை அந்த இலக்கியாவோட பிளானாக இருந்தால் அவளுக்கே திருப்பி நம்ம ஆப் வச்சு விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இந்த ஆப்ரேஷனில் அவ இறங்கிறப்ப நம்ம இலக்கியா இருந்தால் ஜானகி மறுபக்கம் ரேவதி இருந்தால் தாங்க பண்ணுற ஆப்ரேஷன் இதுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் மேலே ஒரு படி மேலே ஏறி இது நான் உங்களுக்கு வைக்கிற செக்மேட்டா, இதோட உங்க ஆட்டம் முடிய போது கார்த்தி உங்களை ஒரே விட்டு ஒதுங்க போறாரு, சொத்தா கொடுக்குறாரு, சொத்து இனிமேல் ஒரு பத்து கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பக்கம் கான்செப்டை உருவாக்குறாங்க. வா நம்ம அஞ்சலி எதனா ஒரு கேப் கிடைச்சா போதும்பா அப்படியே பூந்து விளையாடுறாங்க ஒரு பக்கம், அப்படியே வேற லெவல் பிளேயர்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ஏன்னா அதுவும் ஒரு திறமை தாங்க, அது ஒரு சிறப்பான திறமை. நிறைய பிரச்சனை முள்ள மாதிரி தனம் முடிச்சு வைக்கத்தனமெல்லாம் பண்ணிட்டு அதுலேருந்து தப்பிச்சு அதில் தான் இல்லாத மாதிரி காட்டிடுறது எவ்வளோ பெரிய திறமைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. நாமளா இப்படி போகும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்னா அப்படியே அதுக்கு எதனா கேட்டாங்கன்னா இல்லை மிரட்டினாங்கன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்குவோம். ஆனால் அஞ்சலி எதுக்காகவும் இல்லைங்க, அசரவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் இல்லை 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 நான் என்ன பண்ண முடியுமோ உங்களால் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தைரியமாக போல்டாக நிற்பாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்ககிட்ட அந்த பிடிச்ச அந்த கான்ஃபிடன்ஸ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணாலும் அதிலேருந்து நம்ம எப்படியாவது மீண்டு அடுத்த செயலுக்கு போகணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி அவகிட்ட எடுத்துக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் இல்லை. ஏன்னா எல்லாமே கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனம் தான். ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.